இன்று உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தினம். சர்க்கரை நோய் என்றாலே ஏதோ நிறைய இனிப்பு சாப்பிட்டு நிறைய மாவு பொருள் சாப்பிட்டதுனால நமக்கு சர்க்கரை வந்துருது, அல்ல இனிப்பை குறைச்சா நமக்கு சர்க்கரை போயிடும் அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறார்கள். இதில் வாழ்க்கை முறை மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய பெரிய லாபத்தை நமக்கு உடலில் தரும் என்பதை நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சர்க்கரை நோய் விழிப்புணர்வு என்பது சர்க்கரை நோய் வராமல் நம்மை தடுத்துக் கொள்வதற்கு மூன்று ஊக்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். ஒன்று உணவு, உடற்பயிற்சி, உள்ள பயிற்சி. உள்ள பயிற்சி என்றால் உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வருவது. ஆக உணவில் கட்டுப்பாடோடு அதிக நார்சத்துள்ள பொருட்கள், ஒரு தட்டில் முக்கால்வாசி காய்கறிகள், கால்வாசி நமக்கு அரிசி சோறு, இதை போல நிறைய காய்கறிகள், இவற்றையெல்லாம் நாம் மாவு பொருட்களை குறைத்து சாப்பிடுவது. இப்படி கணக்கிட்டு சாப்பிட்டால் நமக்கு சர்க்கரை வருவது குறையும். ஒருவேளை சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் சர்க்கரை கட்டுப்படுத்தப்படும். அதே போல உடற்பயிற்சி, ஒரு நாளைக்கு எழுந்த உடனேயே உடற்பயிற்சி செய்து விட்டோம் என்றால் அது உடலை மிகுந்த உற்சாகமானதாக ஆக்கிவிடும். ஆக நாள் தவறாமல் வாரத்திற்கு ஐந்து நாட்கள் கூட செய்யலாம், இரண்டு நாட்கள் ஓய்வு விடுத்து விடலாம். ஆக தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யும் பொழுது சர்க்கரை நோய் வராமல் தடுக்கலாம், வந்தாலும் கட்டுப்படுத்தப்படும். அதே போல் உள்ள பயிற்சி, ஒரு கவலை இல்லாத எப்பொழுதும் எதையும் இலகுவாக எடுத்துக்கொண்டு ஒரு இன்பமான ஒரு மனநிலையை, ஒரு நேர்மறையான மனநிலையை கொண்டு வந்தோம் என்றால் அதுவே நமக்கு நோயற்ற தன்மையை கொண்டு வந்துவிடும். இதனாலதான் நமது பாரத பிரதமர் லைஃப் ஸ்டைல் மாடிபிகேஷன் என்று மிகவும் முக்கியமானது என்று யோகாவில் இருந்து உணவு முறை வரை அவர் ஊக்கப்படுத்துகிறார். அதனால் உணவை மருந்தாக இல்லை, மருந்தை உணவாக இல்லை, உணவு எடுத்தால் மருந்து தவிர்க்கப்படும் என்ற ஒரு சூழ்நிலையில் உற்சாகமான உடற்பயிற்சி, உற்சாகமான உள்ள பயிற்சியோடு நாம் உற்சாகமாக வாழ்வோம். சர்க்கரை போன்ற நோய்கள் வராமல் தடுப்போம். நன்றி, வணக்கம்.